வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தஞ்சாவூர் மாவட்டம் சரியான கனமழை பெஞ்சிருச்சு. புறாலாம் கூண்டுக்குள்ளேயே பாதி தண்ணி போயிடுச்சு. கூண்டுக்குள்ளேயே பாதி தண்ணி போய் புறா குஞ்சு முட்டை எல்லாமே வீணாக போச்சு. ஸோ சரியான மழை இப்போ தான் ஓஞ்சிருக்கு, கொஞ்சம் விட்டுருக்கு மழை. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடிலாம் செம மழை. பார்த்தீங்கன்னா புறா கூண்டு கூண்டுக்குள்ளே இருக்கே தண்ணி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரியா, கூண்டுக்குள்ளே இருக்கே தண்ணி போயிடுச்சு. இது பிளாஸ்டிக், இதுக்குள்ளேயும் ஒரு புறா இருக்குது தெரியுது, அடையில் இருக்குது. சரியா, பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். ஸோ இது அடையில் இருக்குது. எல்லாமே மழையில் நனைஞ்சி கூண்டு கூண்டுக்குள்ளே இருந்து பாதி தண்ணி இருக்குது. ஸோ இதில் மட்டும் தான் கொஞ்சம் நனையாமல் இருக்குது. இதுக்குள்ளே எந்த புறாவும் இல்லை. சரியான மழை தஞ்சாவூர் மாவட்டம் வந்து சரியான மழை. இது வந்து பெட் ஷாப்பில் வாங்கின புறா தான், புது புறா தான் அது. நல்லா பறக்குது, புது புறா நல்லா பறக்குது. கரண்ட் கம்பியில் போய் உட்காந்துருக்கு. அதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா புது புறா, பழைய புறா இல்லை. பெட் ஷாப்பில் வாங்கணும் கொஞ்சம் நேரம் முன்னாடி போட்டிருக்கோம்ல, அந்த புறா தான் அது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொண்டையும் சா சப்ஜா மேல் இது. ஸோ மேலுக்கும் அந்த அது ஃபீமேல் அதுக்கும் ஜோடி போட்டிருக்காங்க. ஜோடி இன்னும் சேரலை. ஓகேவா. இது வந்து பட்டா இருக்குது, பட்டா சிங்கிள் இங்கே பொறிச்சது. இது வந்து மேலு, அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேலு. ஆமாம், இது மேலு, அது ஃபீமேல், ஜோடி சேரலை. இதுவும் வாங்கினது தான், பெட் ஷாப்பில் வாங்கினது தான். ஒருத்தர் கூட வெள்ளிக்கண்ணுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வெள்ளிக்கண் மாதிரியான்னு தெரில. இது யாராச்சும் கர்ணப்புறாவா சாதா புறான்னு சொல்லுவாங்க. சில பேர் கர்ணப்புறான்னு சொல்கிறாங்க. கர்ணப்புறா மாதிரி தெரியல, சாதா புறா மாதிரி தான் இருக்குது. சரியா, இது வந்து ஜோடி சேரல. இன்னும் ரெண்டு புறா மேலே கரண்ட் லைன் கம்பியில் உட்காந்துருக்கு. நல்லா மழை பெஞ்சும் லைன் கம்பியில் தான் உட்காந்துருக்கு புறாலாம். பாருங்க, அது ஒழுங்காக உட்காரல. எல்லாம் ஹெச்டி லைனை கொஞ்சம் பயம், கொஞ்சம் தான் இருந்தாலும் பயம் இருந்தது, பயமாக இருக்குது. லைன் கம்பியில் உட்காந்தாலே கொஞ்சம் பயம் வந்துடும். இதுக்கு எல்லாமே அடையில் இருக்குது. இது வந்து மேலே ஆக்சுவலி மேலே, ஆனால் ஜோடி சேர மாட்டேங்குது, என்னன்னு தெரில. மேலே விட்டு பார்ப்போம், இதை எடுத்து மேலே விட்டு பார்ப்போம். ஸோ அவ்வளோதான். இது ஃபீமேல், கன்ஃபார்ம் ஃபீமேலு. இது மேலு, ஆனால் அது ஜோடி சேரல. ஸோ விட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோ நான் போடுறேன். ஹெச்டி லைன்லேயே போய் உட்காந்துக்கிட்டு இருக்குது. அதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா புது புறா அது. இந்த அன்றைக்கி இதில் இது புது புறா, அதுக்கு அதை அவளை பற்றி சரியாக தெரியலை.